ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நெய் தோசை தான். ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எக் ரைஸ் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். வேக வச்சு கட் பண்ணி செய்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது. பால் ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் காஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போது எக் தோசை கேட்டாங்க, எக் தோசையும் ஊற்றியாச்சு. மிளகு சீரகம் மஞ்சத்தூள்லாம் மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி போட்டாச்சு. இதுவும் ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டுடலாம். இப்போது 2 நிமிஷம் கழித்து இப்போது வெந்துருச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எக் ரைஸ், சிக்கன் குழம்பு, சாம்பார், எக் தோசை, நெய் தோசை, ஒரு டம்ளர் பால். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க. நாளைக்கு என்னென்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.